சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த மாதம் இன்னும் 2 மாதத்துக்கு வெயில் அதிகமாக இருக்கும். வெயில் காலம். இயற்கையாகவே எல்லாருடைய உடம்பும் கொஞ்சம் சூடாகவே இருக்கும். நாம் அந்த உடம்பு சூட்டை தணிக்கிறதுக்கு குளிர்ச்சியான பானங்களை பருக வேண்டும். முக்கியமாக ஒரு 4-5 பானம் நான் சொல்கிறேன். தேங்காய் பால், லெமன் ஜூஸு, சப்பாத்தி பூச்சாறு, சோற்றுக்கற்றாழை சாறு ஜூஸு, அப்புறம் வாட்டர் மெலான் ஜூஸு. இதுகளெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி ஜூஸாக பருகணும். அதிக இனிப்பு சேர்க்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இனிப்பு குறைவாக சேர்த்துக்கங்க. இந்த தர்பூசணியெல்லாம் நீங்கள் வந்து இனிப்பு சேர்க்காமலேயே சாப்பிடலாம். இதனுடன் இந்த ஆகாரத்துக்குடன் நம்ம வந்து வாழைப்பழமும் சேர்த்து கொள்ள வேண்டும். தலையில் நல்லா எண்ணெய் தேய்ங்க. வாரத்துக்கு 2-3 நாள், 4 நாள் கூட நீங்கள் தலைக்கு குளிக்கலாம். தினமும் குளிக்க வாய்ப்பு இருக்கிறவங்க நல்லா குளிச்சுட்டு உடம்ப நல்லா வச்சுக்கோங்க, குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம உள்ளுறுப்பை வந்து குளிர்ச்சி பண்ணுறதுக்கு லெமன் வந்து ரொம்ப உதவுது. காலையிலே நீங்கள் கற்றாழை சாறு குடிக்கலாம். அப்புறம் இந்த சப்பாத்தி பழச்சாறுங்கிறத நீங்கள் 11 மணிக்கு போல் நீங்கள் சாப்பிடலாம். இல்லைன்னா லெமன் ஜூஸ் சாப்பிடலாம். இளநீரும் நீங்கள் நல்லா பருகலாம். மதியத்துக்கு மேலே நீங்கள் காஃபி, டீ அந்த இதை எடுத்துக்காதீங்க. அதுக்கு பதிலாக மின்ட் லெமன், அதாவது புதினா இலையும் எலுமிச்சை சாறும் கலந்து நீங்கள் வந்து ஒரு பழச்சாறு ரெடி பண்ணி நீங்கள் குடிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஒயிட் சுகர் வந்து சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி, பனை வெல்லங்கிற கருப்பட்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பருகி வாங்க. இதனோட நீங்கள் வாழைப்பழம் வந்து கட்டாயம் சேர்த்திக்கணும். இந்த வாழைப்பழம் சேர்க்கறதுனால மூலம் வந்து இருக்காது, மலம் ஈஸியாக பிரியும், பிறகு சூடு பிடிக்காது. அந்த சூடு பிடி கேட்கணுன்னா நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் வந்து கட்டாயம் நீங்கள் வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ கட்டாயம் சாப்பிடுங்க. விட்டமின் சத்து இதில் இருக்குது. அப்புறம் நீங்கள் தேங்காய் பால் பருகணும். தேங்காய் பால் வந்து அதிகாலையில் நீங்கள் பருகலாம். தேங்காய் பால் சாப்பிட்றது உடம்ப வந்து குடல் புண்ணையும் ஆற்றும், உடம்புக்கு ஊட்டச்சத்தையும் தரும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
இப்போ நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் அதிகம் பேர் என்ன செய்வாங்கன்னா, பானக்காரங்கிற ஒரு பானம் பருகுவாங்க. வெயில் நேரத்துக்கு சூடுபிடி வராமல் பாதுகாக்கும். சூடுபிடி வந்தவங்களும் இந்த பானத்தை வந்து எடுத்துக்குவாங்க. இது 5 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பானம். சூடு இப்படி வந்ததுன்னா உடனே நம்ம வந்து ஒரு பானம் பருகணும், நமக்கு குணமாகணும் அப்படின்னா நீங்கள் வந்து புளிச்சாறு, அதில் நாட்டு சர்க்கரையோ பனை வெல்லமோ சேர்த்து நீங்கள் வந்து ஜூஸ் எடுத்து சாப்பிடுங்க. சூடு பிடி கேட்கும். நீர் சொட்டு சொட்டாக பிரிகிறதுக்கு அப்படி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த ஐட்டங்கள், இந்த ஜூஸ் இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி சேர்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் உங்களை இந்த வெயில் நேரம் பாதுகாத்து தரக்கூடிய பானங்களாக இருக்குது. இதை நீங்கள் வந்து அடிக்கடி சேர்த்துக்கங்க. உடம்ப நல்லா கவனிச்சிக்கங்க. நம் குடும்ப ஆரோக்கியம் தேவைன்னா நம்ம ஒவ்வொருவருமே இந்த மாதிரி ஆகாரங்களை நம்ம எடுத்து அதிகமாக நீர் பருக வேண்டும். எப்போ உங்களுக்கு சிறுநீர் கழிக்கணுமோ அப்போ அந்த உந்துதல் வரும்போது நீங்கள் சிறுநீர் கழிச்சிடணும். அடக்கி வைக்காதீங்க. வெயில் நேரம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த மாதம் இன்னும் 2 மாதத்துக்கு வெயில் அதிகமாக இருக்கும். வெயில் காலம். இயற்கையாகவே எல்லாருடைய உடம்பும் கொஞ்சம் சூடாகவே இருக்கும். நாம் அந்த உடம்பு சூட்டு.